மேச லக்னத்துக்கு ஆகாத பிளானட் எது எதுன்னு பாத்தீங்கன்னா புதன், சுக்கிரன், ராகு, கேது. இந்த 4 பிளானட்டும் மேச லக்னத்துக்கு ஆகாத பிளானட். இதுல ராகுவும் கேதுவும் ஜாதகத்துல இருக்கிற அமைப்பு பொறுத்து சாதகமா செயல்படுமா இல்லையாங்கிறது பலன் மாறும். சனி வந்து மேசத்துக்கு ஆகாத பிளானட்டா இருந்தாலும் சனிக்கு நல்ல ஆதிபத்தியம் 10, இன்னொன்னு 11, இந்த ரெண்டு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியமா இருக்கிறதுனால சனி வந்து இந்த லக்னத்துக்கு ஆகாதவரா இருந்தாலும் கூட நியூட்ரலா செயல்படும். ரிஷப லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் எது எதுனா குரு, செவ்வாய், இந்த ரெண்டுமே ரிஷப லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ். சூரியன், சந்திரன் இந்த ரெண்டு பேரும் ரிஷபத்துக்கு சத்ருவா இருந்தா கூட சூரியன் சுகஸ்தான அதிபதி 4ஆம் அதிபதியா வருவாரு, சந்திரன் 3ஆம் அதிபதியா வருவாரு. ஓரளவு நல்ல ஆதிபத்தியம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கிறதுனால சூரியனும் சந்திரனும் ரிஷபத்துக்கு நியூட்ரலா செயல்படுவாங்க. மிதுன லக்னத்துக்கு ஆகாத பிளானட் செவ்வாய், குரு, இந்த ரெண்டு பிளானட்டுமே மிதுன லக்னத்துக்கு ஆகாத பிளானட். சந்திரன் இந்த லக்னத்துக்கு ஆகாதவராய் இருந்தாலும் தனஸ்தான அதிபதிங்கிறதுனால ஒரு நியூட்ரலா செயல்படுவாரு. சூரியன் 3ஆம் அதிபதிங்கிறதுனால சூரியனும் இந்த லக்னத்துக்கு நியூட்ரலா செயல்படுவார். கர்க்கடக லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் சனி, புதன், ராகு, கேது, இந்த 4 பிளானட்ஸும் கர்க்கடக லக்னத்துக்கு ஆகாது. ராகுவும் கேதுவும் ஜாதகத்துல இருக்கிற அமைப்பு படி பலன் மாறும். சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு ஆகாதவரா இருந்தாலும் 4ஆம் அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வருவாரு. அதனால சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு நியூட்ரலா செயல்படுவாரு. சிம்ம லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் சனி, ராகு, கேது, இந்த 3 பிளானட்ஸும் சிம்ம லக்னத்துக்கு ஆகாது. இதுல ராகுவும் கேதுவும் ஜாதகத்துல இருக்கிற அமைப்பு படி பலன் மாறும். புதன் இந்த லக்னத்துக்கு நியூட்ரலா செயல்படுவாரு. சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு ஆகாதவரா இருந்தாலும் 3ஆம் அதிபதியாகவும் 10ஆம் அதிபதியாகவும் ஓரளவு நல்ல ஆதிபத்தியம் இருக்காரு. அதனால சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு நியூட்ரலா செயல்படுவாரு. சந்திரன் இந்த லக்னத்துக்கு விரையாதிபதி 12ஆம் அதிபதியா இருந்தாலும் ஃப்ரெண்டுங்கிற அடிப்படையில ஒரு நியூட்ரலா செயல்படுவாரு. கன்னியா லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் செவ்வாய், குரு, சூரியன், இந்த 3 பிளானட்ஸும் கன்னியா லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ். சந்திரன் இந்த லக்னத்துக்கு ஆகாதவரா இருந்தாலும் லாபாதிபதிங்கிற அடிப்படையில நியூட்ரலா சந்திரன் செயல்படுவாரு. துலாம் லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் குரு, செவ்வாய், இந்த ரெண்டு பிளானட்டும் துலாம் லக்னத்துக்கு ஆகாது. சூரியன், சந்திரன் இந்த லக்னத்துக்கு ஆகாதவங்களா இருந்தாலும் சூரியன் இந்த லக்னத்துக்கு லாபாதிபதியா வருவாரு. சந்திரன் இந்த லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியா வருவாரு. ஓரளவு நல்ல ஆதிபத்தியங்கிறதுனால சூரியனும் சந்திரனும் இந்த லக்னத்துக்கு ஆகாதவங்களா இருந்தாலும் கூட நியூட்ரலா செயல்படுவாங்க. விருச்சக லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் புதன், சுக்கிரன், ராகு, கேது, இந்த 4 பிளானட்ஸ் விருச்சக லக்னத்துக்கு ஆகாது. இதுல ராகுவும் கேதுவும் ஜாதகத்துல இருக்கிற அமைப்பு படி பலன் மாறும். சனி இந்த லக்னத்துக்கு ஆகாதவரா இருந்தாலும் 3ஆம் அதிபதி 4ஆம் அதிபதிங்கிற ஓரளவு நல்ல ஆதிபத்தியம் இருக்கிறதுனால ஒரு நியூட்ரலா செயல்படுவாரு.
தனுசு லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் சுக்கிரன், சந்திரன், புதன். இந்த மூணு பிளானட்ஸுமே தனுசு லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ். சனி, ராகு, கேது இந்த மூணு பிளானட்டும் தனுசு லக்னத்துக்கு நியூட்ரல் பிளானட்ஸ். மகர லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் சூரியன், சந்திரன். இந்த ரெண்டு பிளானட்டுமே மகர லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ். செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ஆகாதவராய் இருந்தாலும் ஓரளவு நல்ல ஆதிபத்தியம், சுகஸ்தான அதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் வர்றதுனால செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ஒரு நியூட்ரலா செயல்படுவாரு. குருவும் இந்த லக்னத்துக்கு நியூட்ரலா செயல்படுவாரு. கும்ப லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் சந்திரன், சூரியன். இந்த ரெண்டு பிளானட்டும் கும்ப லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ். செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ஆகாதவரா இருந்தாலும் 3 10ஆம் அதிபதியா வருவாரு. ஓரளவு நல்ல ஆதிபத்தியம் உள்ளவரா வருவாரு. அதனால செவ்வாய் இந்த லக்னத்துக்கு ஒரு நியூட்ரலா செயல்படுவாரு. குரு தன லாபாதிபதி குரு இந்த லக்னத்துக்கு ஒரு நியூட்ரல் பிளானட். மீன லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ் சுக்கிரன், சூரியன், புதன். இந்த மூணு பிளானட்ஸும் மீன லக்னத்துக்கு ஆகாத பிளானட்ஸ். சனி, ராகு, கேது இந்த மூணு பிளானட்ஸும் மீன லக்னத்துக்கு நியூட்ரல் பிளானட்ஸ்.